சென்னை உயர்நீதிமன்றத்தின் புதிய தலைமை நீதிபதியாக KR Sriram பதவியேற்கிறார். அந்த காட்சிகளை தற்பொழுது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
As by law established, that I will uphold the sovereignty and integrity of India, that I will duly and faithfully and to the best of my ability, knowledge and judgment, perform the duties of my office without fear or favor, affection or ill will, and that I will uphold the Constitution and the laws. I sign.
I have to sign it.
Thank you, sir. Ladies and gentlemen, the Honorable Governor will now greet the Honorable Chief Justice of the Madras High Court and present a bouquet. Thank you, sir. The Honorable Chief Justice of the Madras High Court will now present a bouquet to the Honorable Governor. Thank you, sir. Honorable Justice Thiru D. Krishnakumar will now present a bouquet to the Honorable Chief Justice of the Madras High Court.
சென்னை உயர்நீதிமன்றத்தின் புதிய தலைமை நீதிபதியாக குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்பட்ட ஸ்ரீராம் தமிழக ஆளுநர் RN Ravi அவர்களால் பதவி பிரமாணம் செய்து வைக்கப்பட்டு பதவியேற்றுக் கொண்டிருக்கின்றார். அது குறித்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் செந்தில்குட்டி. செந்தில்குட்டி, வணக்கம். இது தொடர்பான கூடுதல் விவரங்கள் என்னவாக இருக்கின்றன?
சென்னை உயர்நீதிமன்ற பொறுப்பு தலைமை நீதிபதியாக இருந்த ஆர். மகாதேவன் உச்ச நீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட்டார். இதன் காரணமாக சென்னை உயர்நீதிமன்றத்தின் மூத்த நீதிபதியாக இருந்த கிருஷ்ணகுமார் அவர்கள் பொறுப்பு தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டு தற்போதும் பணியில் செயல்பட்டு வந்தார். இந்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தின் நீதிபதி பணிக்கு மும்பை உயர்நீதிமன்றத்தின் மூன்றாவது மூத்த நீதிபதியாக உள்ள KR ஸ்ரீராமை நியமிக்க உச்ச நீதிமன்ற கொலிஜியம் ஒரு பரிந்துரை அளித்தது. இந்த பரிந்துரையை ஏற்று சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக KR ஸ்ரீராமை நியமித்து குடியரசுத் தலைவர் அண்மையில் ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தார். இதையடுத்து இன்று சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக பொறுப்பேற்கும் ஸ்ரீராம் அவர்களுக்கு தமிழக ஆளுநர் RN Ravi அவர்கள் ராஜ்பவனில் வைத்து பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த், முன்னாள் ஆளுநர் சதாசிவம், முன்னாள் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி இந்திரா பானர்ஜி, தமிழக சபாநாயகர் அப்பாவு, தமிழக அமைச்சர்கள், மூத்த அமைச்சர்கள் துரைமுருகன் உள்ளிட்ட மூத்த அமைச்சர்களும், அதே போல அதிமுகவை சேர்ந்த சில அமைச்சர்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த புதிய தலைமை நீதிபதியாக பொறுப்பேற்றுள்ள ஸ்ரீராம் அவர்களுக்கு தமிழக ஆளுநர் RN Ravi அவர்கள் பூங்கொத்து கொடுத்து வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்.
Ladies and gentlemen, the Honorable Speaker, the Honorable Minister for Water Resources, Honorable Minister for Law and Additional Chief Secretary, Home Department will now greet the Honorable Chief Justice of the Madras High Court.
சென்னை உயர்நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதியாக பொறுப்பேற்றுள்ள KR Sriraman 1963ஆம் ஆண்டு மும்பையில் பிறந்தவர். KR ஸ்ரீராமின் முழு பெயர் கல்பாத்தி ராஜேந்திரன் ஸ்ரீராம் ஆகும். மும்பை பல்கலைக்கழகம் மற்றும் லண்டன் பல்கலைக்கழகத்தில் சட்டம் பயின்று 1986ஆம் ஆண்டு முதல் வழக்கறிஞராக பணியை மும்பையில் தொடங்கினார். மும்பை நீதிமன்றத்தின் மூத்த வழக்கறிஞர் வெங்கடேசன் என்பவரிடம் ஜூனியராக சேர்ந்து 1997ஆம் ஆண்டு முதல் தனியாக வழக்குகளை கையாள ஆரம்பித்தார். மும்பை உயர்நீதிமன்றம் மற்றும் உச்ச நீதிமன்றத்தில் வணிகம், சட்டம், சேவை வரி உள்ளிட்டவைகளில் வழக்குகளில் ஆஜராகி திறம்பட வாதங்களை வைத்தக்கூடிய ஒரு நபராக செயல்பட்டவர். கடந்த 2013ஆம் ஆண்டு மும்பை உயர்நீதிமன்றத்தின் கூடுதல் நீதிபதியாக நியமிக்கப்பட்டு 2016ஆம் ஆண்டு நிரந்தர நீதிபதியாக நியமிக்கப்பட்டார். தற்போது சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக அவர் பதவி பிரமாணம் செய்து வைக்கப்பட்டிருக்கிறார்.
Ladies and gentlemen, we request all our dignitaries to join us for high tea at the main lawn.
Chennai உயர்நீதிமன்றத்தில் 53வது தலைமை நீதிபதியாகவும் சுதந்திர இந்தியாவின் 34வது தலைமை நீதிபதியாகவும் our பொறுப்பேற்றிருக்கிறார்.
Parking arrangements have been made for the high tea, and we humbly request all our dignitaries to join us for the high tea at the main lawn.
வரக்கூடிய 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் 27ஆம் தேதியுடன் தலைமை நீதிபதியாக ஸ்ரீராம் ஓய்வு பெறுகிறார். இதனால் அடுத்த ஒரு வருடத்திற்கு அவர் சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக பணியாற்றுவார் என்று உயர்நீதிமன்றம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. புதிய தலைமை நீதிபதியை வரவேற்கும் வகையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வரவேற்பு நிகழ்ச்சிக்கும் காலை 11:30 மணி அளவில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதில் தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞர் PS Raman, Tamil Nadu Puducherry bar council தலைவர் அமல்ராஜ், சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்க தலைவர் மோகனகிருஷ்ணன் மற்றும் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள், அலுவலர்கள் அனைவரும் கலந்து கொண்டு புதிய தலைமை நீதிபதிக்கு வரவேற்பு அளிக்கும் வகையில் சிறப்பு ஏற்பாடுகளும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் செய்யப்பட்டிருக்கிறது.
I humbly request all our dignitaries to join us for the high tea at the main lawn.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.